ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீரை துடை. முதலில் சுய இரக்கம் கொள்வதை நிறுத்திக்கொள். அப்படி ஒன்றும் பெரிதாக எதுவும் நடந்துவிடவில்லை. உன் வாழ்க்கை இன்னும் முடிந்துவிடவில்லை. உன் வாழ்க்கையில் எதுவாயினும் அது உன்னை அடிமைப்படுத்த நினைத்தால் அதை தூக்கி எறிய கற்றுக்கொள். இல்லை என்றால் உனக்கே நீ சிறைச்சாலை அமைத்து கொள்வது நிச்சயம். ஆறுதலை தேடி நீ அலையாதே. உன் வார்த்தைகளுக்காக இங்கே 1000 பேர் காத்திருக்கிறார்கள். ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்தி கொண்டு இருக்கும்போது அவருக்கு அடையாளம் தெரியாத நபரால் உதவி கிடைக்க பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுளாவார். நீயும் கடவுளாக இரு. உனக்கு தெரியும், உனது சொற்கள் அளவற்ற சக்தி கொண்டவை. அவை வலிமிக்க காயங்களை குணப்படுத்தும். அவை ஆழமாக அதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பயங்கரமான நினைவுகளிலிருந்து விடுவிக்கும். மனதில் சேர்ந்துள்ள தேவையற்ற எண்ணங்களை சுத்தம் செய்யும். கனத்த இதயத்தின் சுமையை நீக்கிவிடும். என் பிள்ளையே, அவற்றை தாராளமாக பயன்படுத்து. சில நேரங்களில் மௌனம் குணமாக்குகிறது. சில நேரங்களில் உரையாடல் குணமாக்குகிறது. சில கஷ்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறு. நான் உனக்கு ஆறுதல் தருவேன். எனக்கே ஆறுதல் தேவைப்படும் பொழுது நான் எப்படி அப்பா மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்று கேட்டுக்கொண்டு இருக்காதே பிள்ளையே. உனக்காகத்தான் நான் ஒருவன் இருக்கிறேனே. உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை அப்படியே விட்டு விட்டு நகர்ந்து வா. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வலிகளும் கொடுத்துதான் ஆக வேண்டும். சற்று பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவருக்கு தெரியப்படுத்துவேன். அவர்கள் விட்டு சென்ற இடத்திலேயே நீ நின்று கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை என்னாவது பிள்ளையே? எப்படியும் நான் உனக்காக எல்லாவற்றையும் மீட்டு தரதான் போகிறேன். அப்படி அவர்கள் மீண்டு வரும்போது அவர்களுக்கு எட்டாத உயரத்தில் நீ அமர்ந்திருக்க வேண்டாமா? இன்று முதல் உன் வாழ்க்கை தரத்தையும் உன் தரத்தையும் உயர்த்தி கொள்ள முயற்சி செய். கல்வியிலும் வேலையிலும் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல். சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். சந்தோஷமாக இருப்பதே வாழ்வின் பல வெற்றிகளை கொண்டு வரும். புன்னகைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.